நேயர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ராஜ் செய்திகள் தொலைக்காட்சியின் சார்பாக விவாத நேர நிகழ்ச்சிக்கு அனைவரும் இந்த மாலை நேரத்தில் வரவேற்கிறோம். நேயர்களே, இன்றைக்கு நாம் எடுத்திருக்கக்கூடிய விவாத நேரத்தினுடைய தலைப்பு, இந்தியாவில் அடுத்தடுத்து மூடப்படும் கார் தொழிற்சாலைகள், வேலை இழக்கும் பல்லாயிரம் தொழிலாளர்கள், காரணம் என்ன? இது குறித்து விரிவாக விவாதிக்க இருக்கின்றோம். வாருங்கள், இன்றைய விவாத நேர நிகழ்ச்சியினுடைய அழைப்பாளரை உங்களுக்கு அறிமுகம் செய்து வைக்கின்றோம். இங்கு அரங்கத்திற்கு வந்திருக்கக்கூடிய முன்னாள் தொழிற்சங்க தலைவர் மரியாதைக்குரிய திரு Dhinakaran அவர்களை அன்போடு வரவேற்கிற மாலை வணக்கம் சார். முதல்
இதில் மோஸ்ட் முதல்ல வணக்கத்தை சொல்லிக்கிறேன் ராஜ் டிவி நேயர்களுக்கும் தங்களுக்கும் மற்ற ஊழியர்களுக்கும். இதில் ரொம்ப சென்சிட்டிவ் பாயிண்ட் இது. இந்த sensitive point in the sense, if I allegate central government, உடனே எனக்கு ஒரு முத்திரை குத்திடுவாங்க, இவர் திராவிட முன்னேற்ற கழகமோ அல்லது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ. அதுவல்ல, ப்ராலிட்டேரியட் கம்யூனிட்டி. நம்முடைய தோழர் பேசினார் சிஐடியூல இருந்து, ரொம்ப அற்புதமா அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை சொன்னது. எவ்வளவு மன உளைச்சல்ன்றது நீங்க சொல்றது. இந்த ஆன்லைன்ல இந்த ரெஜிஸ்டர்ல இருக்கிற employees, both blue collars and white collars, 4000 தொழிலாளர்கள். எனக்கு தெரியும், அந்த தொழிற்சாலையில கேஷுவல் லேபர்ஸ்க்காக சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் வந்து வாசல்ல ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள், தொழிலாளர் தோழர்கள் சுரண்டப்படுகிறார்கள். ஒரு குறிப்பிட்ட கூலி, அவ்வளவுதான். சோ அண்ட் சோ இருப்பாரு, அவர் தான் மேஸ்திரி. ஒரு நாளைக்கு 100 ரூபாய், 3 வேளை சாதம். அவங்களுக்கு ஒரு சென்டர் போட்டு அந்த சென்டர்ல இருந்து they are all being exploited. அதுல கணக்கு பண்ணீங்கன்னா அது கணக்கிலே வராது. இதற்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் போராடக்கூடியவர்கள் அருமை தோழர் சிஐடியு போன்றவர்கள். மற்றவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா இல்லையா என்று எனக்கு தெரியவில்லை. CPI, CPI ML and CPI M போன்ற இன்னமும் கூட கம்யூனிஸ்ட் தோழர்கள் போராடுகின்றார்கள். இருந்த போதிலும் இதுக்கு பின்னணி கண்டிப்பா இருக்குது. ஏன்னா ஒரு சப்சிக்வெண்ட் மந்த்ல, ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி, எக்ஸாக்டா சொல்லணும்னா ஜூலை மாதம், நூற்றுக்கணக்கான தொழிற்சாலைகளை இங்கே வரவழைத்து, யார் நம்முடைய MKS அவர்கள், மாநிலத்தினுடைய ஒரு enterprising chief minister of Tamil Nadu, அவர் வந்து வரவழைத்து நந்தம்பாக்கத்துல எல்லாருக்குமே பொருள் உதவியும் நாங்க தரோம், சப்சிடைஸ்டு லேண்டு கொடுக்குறோம், சப்சிடைஸ்டு சேலரி கொடுக்குறோம், போனஸ் பாயிண்ட்ல தரோம், எலக்ட்ரிசிட்டி தரோம், ஃப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன் தரோம். இவ்வளவு சலுகைகள் கொடுத்த பிறகு கூட இங்கிருந்து ஒரு தனியார் நிறுவனம் கேரளால இருந்து இங்க வர வேண்டியது, ஒரு 5000 தொழிலாளர்களுக்கு வேலை கொடுக்க வேண்டியது, நாகரிகம் கருதி நான் நேம் சொல்ல விரும்பல, அது வேறு மாநிலத்திற்கு செல்லுகிறது என்றால் அதற்கு என்ன காரணம்? இத்தனை சலுகைகள் ஒரு ஆந்திரப்பர்னருக்கு, சாதாரண ஒரு ஆந்திரப்பர்னருக்கு 100% ஃபைனான்சியல் அசிஸ்டன்ஸ், நம்முடைய தமிழ்நாடு அரசு கொடுக்கும் பொழுது வேறு மாநிலத்திற்கு கையூட்டல் பெறுகிறது. இது வந்து வருகிறது, அனைத்து பத்திரிகைகளும் வந்தது. சிஐடி தோழருக்கும் தெரியும், நம்முடைய எக்கானமிஸ்ட் இங்க இருக்கார், பக்கத்திலே இருக்காரு, லாயருக்கும் தெரியும், உங்களுக்கு கூட ஊடகங்களுக்கு நன்றாகவே தெரியும். இதற்கெல்லாம் ஜஸ்டிஸே கிடையாது சார். இதுல வந்து இப்போ நான் ரொம்ப நம்புறது, இதை 2-3 நாளா நான் கூட மன உளைச்சலுக்கு ஆளானேன். இது சொல்றோம், இது வந்து இந்த உபரி பாகங்கள் செய்றாங்க இல்லையா, இது first out sourcing world wide கொண்டு வந்ததே ஃபோர்டு கம்பெனி தான். அதுக்கு பேரே ஃபோர்டு இசம்ன்றாங்க. அது கூட வருது எடிட்டோரியல்ல. அந்த ஃபோர்டு இசம்ல எத்தனை விதமான ஒரு சின்ன ஸ்க்ரூ பண்ணனா கூட அவுட் சோர்சிங் கொடுத்து அவங்களுக்கு பணம் கொடுத்து செட்டில் பண்றாங்க. வேற ஒரு பேட்டரி, ஒரு டூ வீலர் பேட்டரினா 28% ஜிஎஸ்டினா எந்த கண்ட்ரில ஒரு 30 1/3 ஆஃப் the product காஸ்ட்ல tax GST alone. மற்றதை விட்டுருங்க, மற்றது எந்தெந்த டாக்ஸ், எந்தெந்த ஸ்டேட்டு, எந்தெந்த சென்ட்ரல், எந்தெந்த கமிஷன் ஏஜென்ட், யார் யாருக்கு எவ்வளவு போகும்னு தெரியாது. இதை உருவாக்கி தருகின்ற தொழிலாளர் தோழர்களுக்கு என் லாங்குவேஜில், மெட்ராஸ் லாங்குவேஜில் சொல்லணும்னா அன்னாடங்காட்சிங்க தான்.
எஸ்,
அன்னன்னைக்கு வர்றதை அன்னன்னைக்கு சாப்பிட்றவன் தான். அதுதான் ப்ராலிட்டேரியட் கம்யூனிட்டின்னு நம்ம கம்யூனிச தோழர்கள் சொல்றாங்க.
உண்மை,
இன்னமும் கூட நான் உறுதியாக நம்புவது, உற்சாகமாக நம்புவது, நம்முடைய மாநிலத்தினுடைய முதல்வரை 100 கம்பெனிக்கு ஃபைனான்சியல் அசிஸ்டன்ஸ், சப்சிடைஸ்டு சேலரி எல்லாமே கொடுக்க உத்வேகப்படும் பொழுது 3 நாள் 4 நாள் அவர் எந்த விதமான முடிவும் எடுத்திருக்க மாட்டார்.
நிச்சயமா.
கண்டிப்பாக இது ஒரு மிகப்பெரிய கம்பெனி. கண்டிப்பாக இதற்கு மத்திய அரசு ஏதோ ஒரு பின்னணி இருக்குதுங்க. இங்க தமிழ்நாடுன்னு வரும் பொழுது குறிப்பாக நம்முடைய தென் மாநிலங்கள், எக்ஸப்ட் கர்நாடகா, தென் மாநிலங்கள்னு வரும்போது ஒரு நீங்களே சொல்லிட்டீங்க, மாற்றான் தாய் மனப்பான்மையை கொண்டுதான் மத்திய அரசு செயல்படுவதாக நான் சொல்லுகிறேன். இதை நான் சொல்லும் பொழுது உடனே இவர் அகைன்ஸ்ட் மோடி, இவர் அகைன்ஸ்ட் பிஜேபி, அகைன்ஸ்ட் ஹிந்துயிசம் என்று கூட கொண்டு வருவார்கள். அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. நான் கவலையுறுவதெல்லாம் அந்த ப்ராலிட்டேரியட் கம்யூனிட்டி வறுமையின் கீழ் இருந்து அப்படியே இறந்து போவார்கள்.
What is it true?
எத்தனை பேர் இதுல வந்து நீட்ல இறந்து போனது, ஒரு ஆள் இறந்து போனா தெரியும். வேற ஒரு மனிதனுக்கு தெரியும். அந்த ஒரு மனிதன் வந்து நான் சொல்றது இந்த கம்யூனிட்டியில இருக்கவன் 2 குழந்தைங்க படிக்க வைக்கணும், அவனுக்கு தெரியும் அந்த கஷ்டம். அவன் இன்னைக்கு வந்து தூக்கு மாட்டின்னு செத்து போயிடுவான், அது வெளியிலேயே வராது. ஏன்னா அவன் கேஷுவல் லேபர். எத்தனை பிரிவு பாருங்கள், தற்காலிக ஊழியர் சிஎல்ன்றாங்க, டெம்பரரி நம்பர் டி நம்பர்ன்றாங்க, இந்த இந்தி லாங்குவேஜில் சொல்லணும்னா மஸ்தூர்ன்றாங்க.
ஆமா,
இவங்கெல்லாம் எங்க போவாங்க? இன்னும் கூட மஸ்தூர்கள், டி நம்பர்கள், கேஷுவல் லேபர்கள், இவங்கெல்லாம் வச்சுதான் வேலை வாங்குறாங்களே ஒழிய இண்டஸ்ட்ரியில எந்த விதமான நியாய தர்மமும் அவர்களுக்கு கிடைப்பவில்லை. நான் திருப்பி சொல்றேன், சிஐடியு சொன்னா கோபம் வர மாட்டோம். CITU still protesting, protesting, protesting. அவர்களை கூட இந்த இண்டஸ்ட்ரியலிஸ்ட் சாந்தப்படுத்தி விடுகிறார்கள். இது மாதிரி இருக்கும்பொழுது அது உள்ள டீப்பா நீங்க போய் பார்த்தீங்கன்னா லிஸ்டட்ல ஒரு நேம் இருக்கும், நான் லிஸ்டட்ல ஒரு நேம் இருக்கும்.
மிஸ்டர் ஒரு நேம். அப்போ இந்த ஃபேக்டரி வந்து மூணுதுக்கு பிகைண்ட் the screen வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்குன்னு சொல்றீங்களா?
கண்டிப்பா என்ன பொறுத்த வரைக்கும் இதுல வந்து அப்படியே open allegation. I am not an economist, I am not a politician.
Okay okay.
ஒரு ப்ராலிட்டேரியட் கம்யூனிட்டியா நாம் பார்க்கும்போது ஏதோ ஒன்று நடக்கின்றது. இந்த ஸ்டேட்டுக்கு செய்ய வேண்டியது என்னங்க, What is the industrial minister, central industrial minister is doing? அவர் உடனடியாக சென்னையில உள்ள தொழில்துறை மந்திரியை தொடர்பு கொண்டு என்ன ஆச்சு ஏது ஆச்சு மூடுறாங்க, உடனே அதற்கான முயற்சியை பண்ணணுமா வேணாமா? 1977ல உங்களுக்கு எல்லாம் நினைவிருக்கும் நினைக்கிறேன், புதுசா ஒரு கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல மொரார்ஜி தேசாய் தலைமையில, இதே பாரதிய ஜனதா கட்சியை கூட சொல்வேன், அதில் உள்ள 60% ஆட்கள் தான் ஜனதா கட்சியில இருந்தாங்க. எல்கே அத்வானி இருந்தாரு, வாஜ்பாய் போன்ற பெரும் தலைவர்கள் இருந்தாங்க. அப்ப என்ன ஆச்சு, லூகாஸ் டிவிஎஸ்ல பெரிய ஸ்ட்ரைக் வரும்பொழுது டைரக்டா பிரைம் மினிஸ்டர் மொரார்ஜி தேசாய் ஆர்ஆர்னுவாங்க, R Ratnam of Madras, R Ratnam, R Ramachandran of Madurai இருக்காரு, ஆர் ரத்னம் ஆஃப் மெட்ராஸ் கலியும் R Ramachandran, the two gentlemen not alive today, அருமையான ஆட்கள் பேசினார்கள். இங்கே எம்ஜிஆர் சிஎம், எம்ஜிஆரிடமும் பேசி அவர்கள் ஒன்றுபட்டு உருவாக்கி, சரி பல இடங்கள்ல யார் யாரெல்லாம் ஒற்றுமையா இருக்காங்களோ ஒத்து வராங்களோ அது போன்ற ஒரு ஒத்து வருகின்ற லேபர்ஸ் சிஐடியு நண்பருக்கு தெரியும், அவர்களை எல்லாம் அந்தந்த இடத்துல 10 பேர் 20 பேர் 10 பேர் 20 பேர் அகாமடேட் பண்ணாங்க. வேற என்ன சார் இருக்கு எம்ப்ளாய்மெண்ட்? இன்னைக்கு 2000ல இருந்து சாஃப்ட்வேர்ன்றோம், அது ஒரு செக்மெண்ட். இங்கே கூட இன்இக்வாலிட்டி இன்கம் தான் இருக்குது. I may be post graduate, என்னுடைய சேலரி பார்த்தா ஒண்ணுமே இல்லை, பூஜ்ஜியத்துல நிற்கும். ஒரு சாதாரண பிஇ படிச்சவன் நான் சொல்ல மாட்டேன், ஒரு பிஇ படிச்சவனுக்கு more than 1 lakh 2 lakh salary, whereas a doctor of medicine is getting very low amount of salary. இந்த இன்இக்வாலிட்டியையே இன்கம்ல நம்ம ஜஸ்டிஃபை பண்ண முடியல.
ஓகே ஓகே, நம்ம ரொம்ப அருமையாக அவங்களுடைய முதல் சுற்று பதிப்பை சொன்னீங்க.
இல்லை, நான் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டேன்.
No issue, no issue, no issue.
Thank you very much.
Thank.